ஆ? ஏவனாவது உள்ள நுழைஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்க பாட்டு படிச்சு தூங்குவீங்க. ஐயோ ஜனகி நோ தூங்கு பை. ஏங்க? கொல்ல பக்கம் கதவு திறந்து கூட்டிட்டு போடுங்க. என்ன? திறந்து இருக்கா? மணி 9 இன்னும் மாமா வரவே இல்ல. அதான் பஸ்ல போறே அப்பவே சொன்னேன். டேய், டாக்ஸி டமியோட கார்ல போணுன்றதுக்காதான் நான் இங்க காலேஜில சேத்து பஸ்ல ஆறில போறதா இருந்தா கிராமத்திலே போய் படி. சும்மா படிப் இருந்தாத. பாப்புள தம்பி ஒரு பக்கம் வளைச்சு பாரு. நீங்க வேற அவரு சுத்த முசிடு ஆமா பணக்கார புள்ள ரஃபாதா இருப்பா முசுடாதா இருப்பா நீதான் தான் உடக்கூடாது எத்தனை சினிமா பாக்குறீங்க எத்தனை புக்கு படிக்கிறீங்க பெத்த பொண்ண லவ் பண்ணுன்னு சொல்ற முதல்ல அப்ப நானாதான் இருப்பேன் ஏதோ மினிஸ்டர் போயிருப்பாரு டிராபிக் ஜாமா இருக்கும் லேட் ஆகும் வந்துருவாரு அப்பா அக்கா எங்க நீ காலேஜ் பேர்பியோன்னு அரக்க பறக்க ஓடி வர இந்தா ஸ்வீட் எதுக்குக்கா பட்டணத்துக்கு வந்து தான் முத முதல்ல காலேஜ் போற அதுக்கு தான்

பாக்குறதுக்கு அவர் மாதிரியே இருக்காருடி ஜானுதா அப்படியே பெரிய மாமா குணத்துல சாது புஸ்வானம் இவரு பட்டாசு பாக்கா மாமா ஓ இது யார் தெரியுதா யாரு எனக்கு அக்கா உங்களுக்கு அண்ணி வணக்கம் அண்ணி வணக்கம் என்னாங்க இந்த உங்களுக்குள்ள அப்படியே என்ன தகராரு வீட்டுக்கு வாங்க அண்ணன் வந்து பாருங்க அவருக்கு வேற உடம்பு சரியில்லை பெரிய மாப்பிளைக்கும் உடம்பு சரியில்லையா வா வா எனுங்க வாங்க அப்படியே போய் பெரிய மாமாவை பார்த்துட்டு போலாம்

இருக்காரு நீங்க உள்ள போங்க நான் போய் கார் நிறுத்தி பூட்டிட்டு வரேன் என்னங்க என்னங்க உடம்பு தெரியல சொன்னாரு எங்க போனாரு ஐயோ

வாங்க என்னங்க எடுத்துட்டு வரேன் போனாரு அதுக்குள்ள ஆள காணும் அதான் சொன்ன அவன் முடிக்க மாட்டான் அவன் இருந்தா நான் கிடையாது கேட்க மாட்டேங்குது அவரை வெளியே நிக்க வச்சிட்டு நான் உள்ள வந்துட்டேன் ஏங்க இன்னைக்கு மட்டும் உங்க தம்பி சரியான சமயத்துக்கு வரல நான் போட்டிருக்கிற செயின் வளையல் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கும் கேளுங்க நான் கோயில்ல இருந்து வரப்போ ரவுடி பசங்க கத்திய காட்டி என் செயினை கழட்டிருப்பாங்க ஒண்ணு இல்லீங்க உங்க தம்பி தான் அவங்க எல்லாரையும் அடிச்சு விரட்டி என்ன இங்க கொண்டு வந்து சேர்த்தாரு நல்ல மனுஷங்க அப்புறம் அந்த ரவுடிங்க கிட்ட எல்லாம் அவரு எவ்வளவு நல்லா சண்டை போட்டாரு தெரியுமா அவனே ஒரு ரவுடிதானே அவனையே உங்க அப்பா வீட்டுல வச்சிருக்க தெரியல பாவம் அவர் என்கிட்ட எவ்ளோ ஆசையா அண்ணி அண்ணின்னு சொன்னா தெரியுமா ஆயிசு வச்சிருப்பா உங்ககிட்ட அஞ்சு பத்து வாங்கி சாராயம் போடலாம்னு நினைச்சிருப்பான் சாராயமா ஐயோ அவன் பயங்கரமான குடிக்கார உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு அதுவும் வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுல குடி வச்சிருக்காரு பொழுது விடிஞ்சா போதும் பாட்டில் கைமா இருப்பான் நீங்க அனாவசியமா உங்க தம்பிய பத்தி பேசி அவர் பேரை கெடுக்க பாக்குறீங்க ஐயோ இல்ல ஜானகி உண்மையிலே சொல்றேன் அவன் ஊருகா இல்லாம புல் பாட்டிலே குடிப்பானே அட அவரை பார்த்து குடிக்கிற ஒரு மாதிரி தெரியலங்க நீங்க சும்மா அப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க பார்த்தா தெரியாது தெரிய வைக்கிறேன்

என்ன சொல்லுங்கம்மா சொல்லுங்க அண்ணன் எடூரறாங்க ஏன் எடூரறீங்க புருஷன் போன இடத்துல ஏதோ வேலைல போங்க லேட் ஆனாலும் ராத்திரி வீட்டுக்கு இல்ல அது போன இடத்துல பார்ட்டி கிரட்டி வச்சு தண்ணி கொஞ்சம் ஓர குடிச்சிருப்பாரு. அதனால அங்கேயே